ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஃப்ரைடே vlog-ஐ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பனி வந்து இப்படி தான் இருக்குது. அதாவது கிளைமேட் வந்து காலையில் 6 மணிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு ஒரு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப பனியாக இருக்கும். 5 மணிக்கெலாம் எழுந்துக்க முடியாது, ரொம்ப புகமூட்டமாக இருக்கும். ஒரு 6 மணிக்கு மேலே எழுந்துக்கலாம். 6 மணிக்கு எழுந்து வெளியே வந்து பனி எப்படி இருக்குது பார்க்கணுன்றதுக்காகவே வெளியே வந்தேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா மாடியில் வந்து அவர் காரா பூந்தி காலையிலே எழுந்து வச்சுட்டு போயிடுவார். அது பார்த்திங்கன்னா காக்கா செம்மையாக கத்திக்கிட்டே இருக்கும். நான் மாடிக்கு போகிற சத்தம் கேட்டு எல்லாரும் பறந்துட்டாங்க. காலையிலே நம்ம தூங்கி எழுந்ததுமே கொஞ்சம் டாகுக்கு போயிட்டு பிஸ்கெட்லாம் வைக்கிறது, இந்த காக்காவுக்கு வந்து ஏதாவது ஒரு வெள்ளை சாதம் நைட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் அதை பிழிஞ்சு எடுத்து வச்சா கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சூடாக சாதம் வடித்து காலையில் கிளறுவீங்க இல்லையா, அந்த கிளறுன சாதத்தை எச்ச பண்ணாமல் எடுத்துகிட்டு போய் காக்காவுக்கு வைக்கலாம். இதெல்லாம் வந்து பித்ரு சாபம் தீரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பித்ருக்கள் சாபம் இருந்தாலோ, இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வந்து சாபம் விடுது பற்றியா, இந்த மாதிரி சாபம்லாம் தான் ரொம்ப வந்து நம்மளை பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்த பிறவி ஒன்று நம்ம எடுக்கக்கூடாதுன்னா அதுக்கு வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் தீரணும். அந்த கர்ம வினைகள் எப்படி தீரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன புண்ணிய காரியங்கள் செய்வதன் மூலமாக மட்டும்தான். காலையிலே எழுந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு பூக்கோலம் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு இதுக்கப்புறம் ஃப்ரைடேனாலே நிறைய பூஜை வேலை இருக்கும். நான் பூஜை பாத்திரம்லாம் 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் வாஷ் பண்ணுவேன். ஆல்ரெடி நம்மளுடைய முன்னோர்களே நமக்கு நிறைய பாவம் புண்ணியம் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு தான் போயிருப்பாங்க. அதை நம்மளுடைய கர்ம வினையாக தொடர்ந்து தான் இன்றைக்கி நமக்கு குழந்தை எல்லா சந்ததியுமே வர்றது. ஸோ காலையில் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு சன்ஃப்ளவர் மாதிரி பூ பூக்கும், அது பூத்து இருந்தது. இந்த இடம் ஃபுல்லாமே நான் துளசிக்காக தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து காலையிலேயே எப்போவுமே தலை குளிச்சிட்டேன்னா நான் துளசிக்கு பூஜை பண்ணி ஃப்ரைடே சாமி கும்பிட்டு தான் வெளியே போவேன். ஸோ எப்பயும் போல் வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் விட்டு துளசிக்கிட்ட ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு 2 பத்தி ஏற்றி வைப்பேன். அதுவுமே பார்த்திங்கன்னா காற்றுல எரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அணைஞ்சு அணைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு வருவேன் நான். அந்த விளக்கு நான் போகிற வரைக்கும் மதியம் வரைக்கும் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். பூஜை பண்ணுறது வந்து இந்த துளசி பூஜை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்கலாம், உங்களுக்கு அதில் இருக்கிற பலன் கண்டிப்பாக தெரியும். நம்ம சொல்கிறதுனால யாராலையும் வந்து அதை ஃபீல் பண்ண முடியாது.
துளசி மட்டும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நிறைய துளசி இருந்தது. இப்போ மழை காலம், பனிக்காலம், காற்றுலாம் அடிச்சதுன்னா அது வாடி போயிடும், எல்லாமே ஆகும். அதெல்லாம் இயற்கையாக, அது ஒன்றுமே சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் இப்போ இன்னும் குட்டி குட்டி துளசியெல்லாம் எடுத்து இந்த இடத்துல பதிய மாதிரி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் பெருசாக ஆகிடும். ஸோ எப்போவுமே எப்படி பூஜை பண்ணுவேனோ அதே போல் தான் பூக்கள்லாம் போட்டு எப்பயும் போல் கொஞ்சமாக கற்கண்டு நெய்வேத்தியம் வச்சு நான் துளசிக்கு பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ பக்கத்துலேயே ஏன் வெத்தலை கொடி வச்சுருக்கேன்னா, வெத்தலை சுத்தமாக பறித்து இதுலேருந்து எடுத்து வச்சு தான் அதில் நெய்வேத்தியம் நான் வைப்பேன். ஏன்னா வந்து எல்லாரும் கை வைக்கிறாங்களா எனக்கு, அதனால் நான் தனியாக வச்சுக்கணுன்றதுக்காக இந்த இடத்துலையே வெத்தலையை வச்சுட்டேன். பூஜைக்கு நான் பறிக்கிறேன்னா இங்கேருந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வெத்தலையை வந்து வச்சுருக்கேன் பக்கத்துலேயே. இங்கே வந்து கருந்துளசியும் நான் வச்சுருக்கேன். இது வந்து கருந்துளசி, விஷ்ணு துளசின்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் இருக்கிற பச்சை துளசியை தான் நம்ம வந்து லக்ஷ்மி தாயாராக வழிபடுறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் இந்த பசுமாடு நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். ஸோ அவங்கள வந்து நான் தொட்டு கும்பிட்டுட்டு வருவேன். இதெல்லாம் என்னுடைய ஃபாலோஅப்ஸ் தான். நமக்கு பல பிரச்சனைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும், பல தடங்கல்கள் வரும். ஏன்டா நமக்கு மட்டும் இப்படிலாம் ஏற்படுதுன்னு எத்தனை பேர் புலம்பியிருப்போம், எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்போம். அந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் உடனே போயிடுது பார்த்திங்களா. அதுக்கு தான் ப்ரே பண்ணுறதே நம்ம. ஏன்னா அது வந்து நீடித்து இருந்ததுன்னா நம்மளால் அதை தாங்கவே முடியாது. ஜுரம் அடிக்குதா, சளி பிடிக்குதா, உடம்பு சரியில்லையா, 2 நாளில் சரியாக போயிடுதா, அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும். அது இயற்கை, எல்லாருக்கும் ஏற்படுறது தான். ஒரு கஷ்டம் வந்தால் தான் அதுலேருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். அப்படி தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். எந்த ஒரு துன்பமும் கஷ்டமும் வந்தாலும் அதுக்காக நீங்கள் ரொம்ப வந்து அதையே நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அதெல்லாம் வரும் போகும். இன்றைக்கி கஷ்டப்படுறோமா நாளைக்கு நல்லாயிருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மைண்டை நம்மளே மாற்றிக்கிட்டு போயிடலாம். ஸோ இது போல் பூஜை பண்ணுறது உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க. எங்களுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. டைமுன்றது யாருக்குமே கிடையாது. எல்லோரும் ஓடிட்டு தான் இருக்காங்க, உழைச்சிட்டு தான் இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சில விஷயத்தை ஃபாலோ பண்ணால் நமக்கு நல்லது அப்படின்னு நம்ம மனசு சொல்லும். அதுதான் நானும் பண்ணுறேன். நான் வந்து பூஜை பண்ணுறேன்னா எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்து இதை பண்ணால் நமக்கு ஒரு நல்ல வந்து பாசிட்டிவான விஷயம் இன்றைக்கி நமக்கு நடக்கும் அப்படின்றது தான் என்னோடய தாட்டு. ஸோ பாசிட்டிவிட்டின்றது நீங்கள் போகிற விஷயம் தடங்கல் இல்லாமல் நீங்கள் நினைக்கிற விஷயம்லாம் நடக்கும். ஒருத்தர் காசே கொடுத்துருக்க மாட்டாங்க, திடீர்னு ஃபோன் பண்ணி உங்களுக்கு காசு நான் அனுப்புகிறேன்வாங்க, இல்லை காசு கொடுப்பாங்க, இல்லை எனக்கு இந்த பொருள் வேணும்னுவாங்க. இது போல் ஒரு ஏதாவது ஒன்று உங்களுக்கே நடக்கும். அப்போ உங்களுக்கு அது தெரியும், பரவாயில்ல ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, நல்ல விஷயமா நடக்குதே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்காக தான் இந்த ப்ரேயர்லாம் நம்ம பண்ணுறது. எப்பவுமே பாசிட்டிவாக வீட்டை வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க, பூஜை பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைனா நான் வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுவேன். ஆனால் எவ்ரி ஃப்ரைடே வந்து வாசல் கழுவி கோலம் போட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு நான் வேலைக்கு வெளியே கிளம்புவேன். இதான் என்னுடைய ரொட்டீன் ஒர்க்காக இருக்கும். இந்த ஸ்டென்சில்ஸ் இருக்கிறதுனால இப்போ எனக்கு ஈஸியாகிடுது கோலம் போடுறது. அதை வச்சு 5 நிமிஷத்தில் கோலமும் போட்டு முடிச்சிடுறேன்னா, ஃபஸ்ட்டு விநாயகருக்கு வந்து ஒரு விளக்கேற்றி வைப்பேன். வீட்டில் வந்து நீங்கள் 5 பூதங்களை நினச்சி 5 விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா 9 விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
மோஸ்ட்லி நான் பார்த்திங்கன்னா இந்த அன்னபூரணிக்கு ஒரு விளக்கேற்றுவேன். இது நம்ம சமைக்கிறோம் இல்லையா, அடுப்பு மேடைக்கு ஒரு விளக்கேற்றுவேன், வெளியே 2 விளக்கேற்றுவேன், விநாயகர்கிட்ட ஏற்றுவேன், என்னுடைய குலதெய்வத்துக்கு ஏற்றுவேன், முருகருக்கு ஏற்றுவேன், மேலே காமாட்சி அம்மன் ஏற்றுவேன், குத்து விளக்கு ஏற்றுவேன். இந்த மாதிரி நிறைய விளக்கெலாம் ஏற்றி வைப்பேன். அதுவும் வெள்ளிக்கிழமைனா நிறைய விளக்கு ஏற்றுவேன். செவ்வாய்க்கிழமைனா வெற்றிலை தீபம் போட்டு 6 விளக்கு ஏற்றுவேன். இதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். அந்த பூஜை ரூம் வந்து அந்த விளக்கோட வெளிச்சத்தில் ஜொலிக்கும். அதே மாதிரி பூஜை ரூமில் நம்ம வந்து மோஸ்ட்லி இந்த பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் இந்த அலங்கார தோரணம், இந்த அலங்காரமான மா இலை, அலங்காரமான பிளாஸ்டிக் இலை இதெல்லாம் நான் கிச்சனில் கூட வைக்க மாட்டேன். அந்த பிளாஸ்டிக்கில் வந்து ஒருத்தவங்க கிச்சன்லலாம் தொங்க விடுறாங்க பார்த்தீங்களா, இலைலாம் பிளாஸ்டிக்கில், அதை மாதிரி பூக்கள் இலைலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது பேட் வைப்ஸை வந்து அப்சர்வ் பண்ணும். நம்மளுடைய பூஜை ரூமும் கிச்சனும் ஒரே இடத்துல இருக்குது. நம்ம பூஜை பண்ணுறோம், சாமி கும்பிட்றோன்னா உங்களுடைய சாம்பிராணி, கற்பூரம், நீங்கள் ஏற்றுற வாசனையே வந்து பூஜை ரூம் மணக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஏற்றுற தீப ஒளியிலேயே நம்ம கடவுளை வந்து பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம வீட்டில் நம்ம க்ரியேட் பண்ணி வைக்கிறோம். இந்த பிளாஸ்டிக்லாம் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி இழுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அது அழகுக்கு வேணால் வைக்கலாமே தவிர அதை வந்து நம்ம வந்து எங்கே வைக்கணுமோ, இப்போ ஒரு ஹாலில் வைக்கிறீங்களா வச்சுக்கலாம், அதை நிலவாசலில் தொங்க விடுறது, கிச்சனில், பூஜை ரூமில் இது மாதிரிலாம் வைக்காதீங்க. அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேணும்னா நீங்கள் பூ மாலை கோத்து போடுங்க. இல்லை சம்பங்கி ஒரு வாரத்துக்கு கூட காஞ்சி போகாது. சம்பங்கி வாங்கி அழகாக கோத்து நீங்கள் அழகாக பூஜை ரூமை டெக்கரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும், உங்களுக்கு குட் வைப்ஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு தெரியாமல் சில விஷயம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பூஜை பண்ணுறோன்னா கண்டிப்பாக நம்மளுடைய நிலவாசல் திறந்து தான் இருக்கணும். நானே வந்து நிறைய விலாக்லலாம் பார்த்துருக்கேன். பொங்கலுக்கு சாமி கும்பிட்றாங்க, ஃப்ளாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அட்லீஸ்ட் நிலவாசலை வந்து திறக்காமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றாங்க. இப்படி இருக்கும்போது எப்படி சாமி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும்? வாசப்படியிலேருந்து நம்ம லக்ஷ்மியோ இல்லை உங்கள் குலதெய்வமோ இல்லை உங்கள் பித்ருக்களோ உள்ளே கால் எடுத்து வச்சு வரணும் இல்லையா? நீங்கள் தானே அவங்கள அழைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இலை போட்டு எல்லாம் படைச்சிட்டு கதவை சாத்தி வச்சுட்டு சாமி கும்பிட்டா என்ன பலன்னு சொல்லுங்கள். அதெல்லாம் சிலருக்கு தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்னு தெரியல. நம்மளுடைய நிலவாசல் எப்போவுமே திறந்துருக்கணும்னு சொல்லுவாங்க. விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாலே வீட்டில் சாமி பாட்டெல்லாம் போட்டுட்டு விளக்கு ஏற்றணும், பூஜை பண்ணணும், பஞ்சபாத்திரத்தில் நீர் வளாவணும். இதெல்லாம் சில விஷயத்தை பார்த்து பார்த்து பண்ணணும். டெய்லி வந்து பூஜை ரூமை வந்து டீப் க்ளீன் பண்ணிவிடுவேன் நான். வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கடைக்கு வந்துட்டேன். ஸோ ஷாப்பில் வந்தாலுமே வெள்ளிக்கிழமைனா வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு 2 பத்தி ஏற்றி வைப்பேன். இது வந்து நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறது தான். வீடாக இருந்தாலும் சரி, என்னுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து எனக்கு சுத்தமாக இருக்கணும். அந்த கோலம் போடுறதும் விளக்கேற்றுறது ஊதுவத்தி ஏற்றுறது ஒரு ஆண்களாக இருந்தால் கூட கடையில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க, செய்வாங்க. அது போல் நினச்சி நம்ம இருக்கிற இடம் சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு கிடைக்கிற எல்லா விஷயமும் நல்ல விஷயமா கிடைக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை வந்து சம்டைம்ஸ் விளக்கேற்ற முடியாமல் கூட போகலாம். ஆனால் அன்றைக்கி பெருக்கிறது, கழுவுறது, கோலம் போடுறது இதெல்லாம் பண்ணுவோம், விளக்கு மட்டும் ஏற்ற மாட்டோம். ஆனால் இந்த சில விஷயம் மங்களகரமாக இருக்கிறத நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ஸோ இந்த vlogல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே கண்டிப்பாக பூஜை பண்ணுங்கள், விளக்கேற்றுங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்லேயும் துளசி பூஜை பண்ணி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கே அதுலேருந்து கிடைக்கிற பலன்கள் அதிகமாக தெரியும். வாசலில் வந்து துளசி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு ஏற்படுற திருஷ்டி, கஷ்டம் எல்லாத்தையுமே அந்த வாசலில் இருக்க அந்த தெய்வம் வந்து எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வாசலில் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு பெட்டு வளர்க்குறோன்னு வைங்களேன், நமக்கு வீட்டுக்கு வர எந்த துன்பத்தையும் அந்த பெட்டு எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. கெட்டது வந்து நம்மளை அடிக்க வந்தால் கூட அந்த கெட்டது மூலியமாக வர இதை வந்து பெட்டு, அந்த நாயோ இல்லை பூனைக்குட்டியோ அதுங்க வந்து இறந்து போயிடும். பார்த்துருக்கீங்களா? வெத்தலை கொடி வாசலில் வைக்கலாமான்னு சிலருக்கு டவுட் வரும். கண்டிப்பாக வைக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. வெற்றியை தரக்கூடியது தான் வெற்றிலை. அனுமனுக்கு வந்து சீதாதேவி வந்து அவரை வந்து வாழ்த்துறதுக்காக பக்கத்தில் இருந்த வெற்றிலை கொடியிலேருந்து வெத்தலையை பறித்து அவரை வந்து பிளஸ்ஸிங்ஸே கொடுத்தாங்க. நம்ம வெத்தலை பாக்கு இல்லாமல் எந்த கோவிலுக்கும் போகிறதில்ல. யாரையும் போய் அழைக்கணும் அப்படின்னா வெற்றிலை பாக்கு இல்லாமல் யாரையும் நம்ம அழைக்கவும் மாட்டோம். அதனால் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த வெத்தலை. அதனால் தாராளமாக வைக்கலாம். நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு முருகருக்கு வழிபடும் போது தான் முருகர் உங்களுக்கு வெற்றியையும் கொடுக்குறாரு.
தை வெள்ளி இரண்டாவது வாரம் இது நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா? ஸோ தை மாதத்தில் வர எல்லா வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுலேயும் முருகருக்கு தைப்பூசம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். தைப்பூசம் அன்றைக்கி வடை பாயசம்லாம் செஞ்சு கோயிலில் கும்பிட்றவங்க நிறைய பேர், கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு தேங்காய் உடச்சிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. வீட்டில் படைக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம வந்து வீட்டில் எப்பயும் போல் சிம்பிளாக தான் நாங்கள் படைப்போம். ஏன்னா தைப்பூசம் அன்னைக்கு எங்கள் மாமியாரோட ஓரவத்தி ஒருத்தவங்க இறந்துட்டாங்களாம். அதனால் அவங்க நினைவு நாளாக சாமி கும்பிட்றதுனால தைப்பூசம் முருகருக்கு ரொம்ப விசேஷம். ஆனால் நாங்கள் படைக்க மாட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை திரும்பவும் நான் மீட் பண்ணுறேன்.